எப்போ தொடப்ப கட்ட அடிக்கணும், எப்போ செருப்பு எடுக்கணும், எப்போ கூப்பிடணும் அப்போ எடுக்கணும். அப்பெல்லாம் விட்டாச்சு, பட வாய்ப்புகள் எல்லாம் வந்தாச்சு, படத்தில் நடிச்சாச்சு, பல கோடிகள் சம்பாதிச்சாச்சு, இப்போ ஒரு நல்ல ஒரு பொசிஷன் போயாச்சு, இப்போ சினிமால வாய்ப்பு கிடையாது. இப்போ பேசுறீங்க வந்து கோடானு கோடி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரியும் பகலும் உழைக்கிறாங்க மானத்தோட வாழறதுக்கு. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க? சொல்லுங்க. உங்களுக்கு சினிமா வாய்ப்பு வருதுன்றதுக்காக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இணைங்கிறீங்க அப்படின்றீங்க. ராதிகா மூத்த நடிகை தானே, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நடக்கிறது தான் சொல்றீங்கல்ல, அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு சொல்றீங்களா? ரஞ்சனி சொல்றாங்க பாருங்க, இதுக்கு ஒரு ட்ரிபுனல் வேணும், நடிகர்களே குழு வச்சோம்னா திருடங்கிட்ட சாவி கொடுத்த மாதிரி ஆயிரும். பெரிய நடிகர் பெரிய நடிகர், நான் பெரிய நடிகர் எவ்வளோ யோக்கியன்களா நான் கேட்கிறேன் சார். இப்போ இவ்வளோ பேசுறாங்கல்ல சார், இவ்வளோ பேச இதே நடிகர் சங்கத்தில் வந்து கூவத்தூர் விஷயம் வந்து பேசப்பட்ட போது நடிகைகள் சம்மந்தப்பட்டு பேசுறாங்கல்ல, அப்போ யாருமே இந்த நடிகைகள்லாம் வாய் திறக்கவே இல்லைல்ல. கூவத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பேசுனாங்க, அப்போ நடிகர் சங்கமும் வாய் திறக்கவே இல்லையா? நடிகர் சங்கத்தில் இருக்க பொறுப்பாளர் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது இல்லை, மூடி மறைக்க ஒண்ணுமே இல்லை. கருணாஸ் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது. அப்போ ஏன்னா ஒரு விசாரணை குழு அமைச்சாரா vishal? நான் கேட்கிறேன். தமிழ்நாடு அரசும் இதே மாதிரி வந்து ஒரு ஜஸ்டிஸ் hema committee மாதிரி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணோம் சொல்லுங்க. ஏன் அந்த துணிச்சல் இல்லை ராதிகாவுக்கு? நான் கேட்கறேன். அதை விட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எவன் சண்டை போட்டாலும் அவங்ககிட்ட போயிட்டு இருக்கீங்க.
ரேலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராதிகா ஒரு சேனலுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க இந்த hema committee யை பற்றி. அதில் என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவில் கேரவேனில் ரகசிய கேமராக்கள் பதியப்பட்டு அங்கே நடிகைகள் குறித்தான, அதான் அவங்க ஓய்வு எடுக்கும் போது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாலோ இல்லை பாத்ரூம் பண்ண போனாலோ, ஸோ அங்கே இருக்க எல்லா காட்சிகளும் ஆபாசமாக ஆக்கப்பட்டு பல பேருக்கு வந்து இது ஷேர் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை பதிவு செஞ்சிருந்தாங்க. இது குறித்து கேரளாவில் வந்து சிறப்பு ஸ்பெஷல் டீம் என்கொயரி பண்ணுறதுக்காக வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த என்கொயரியில் என்ன நடக்கும்?
இல்லை, இது ராதிகா அவங்களுடைய அந்த நேர்காணல் நான் கூட பார்த்தேன்.
இல்லை என்கொயரி பண்ணுறதுல இது
இவ்வளோ எமோஷனல் ஆக அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இவ்வளோ எமோஷனல் ஆகிறவங்க என்ன செஞ்சிருக்கணும், இந்த மாதிரி ஒன்று வந்து ஒரு ஜஸ்டிஸ் hema committee வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து பேசியிருக்கணும், சரிங்களா? ஜஸ்டிஸ் hema committee வந்து அதுக்கு பிறகு வந்து கேரளா சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய அளவில் புயல் வீசும்போது அங்கே வந்து சரமாரியான வந்து குற்றச்சாட்டுகள் வந்து பாலியல் ரீதியான சுரண்டல் சம்மந்தமாக வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல நடிகைகள் பேசும்போது அது சம்மந்தமாக வந்து விசாரணைகள்லாம் தொடங்கப்பட்ட போது அப்போயே வந்து இவங்க இவ்வளோ ஆவேசமாக வந்து குரல் கொடுக்குறாங்க. சரி, அந்த குரலுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு தீர்வு சொன்னாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. எல்லாமே என்ன சொன்னால் ஒரு உளறல்னு சொல்ல முடியும். கரெக்டாக சொன்னோன்னா அதுக்கு வந்து ஒரு பிதற்றல், உளறல். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுறீங்க, ஒரு மூத்த நடிகைன்னு சொன்னால் இங்கே நீங்கள் ஒரு தீர்வு சொல்லணும் ஒரு விஷயத்துக்கு. நீங்கள் எந்த தீர்வுமே சொல்லாமல் எனக்கும் கூட அந்த மாதிரி நடந்திருக்குன்றீங்க, யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. யாருன்னு சொல்லணும். ஊடகத்தில் நீங்கள் சொல்கிறதுனால நீங்கள் ஒரு பெரிய துணிச்சலான பெண்மணி தான், நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சுன்னு சொல்லி ஒரு காமெடி இருக்குல்ல, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு சொல்ல வேண்டியது தானே. எந்த இயக்குனர், எந்த தயாரிப்பாளர், யார் எல்லாம் சொல்ல வேண்டியது தானே, சொல்லலைல்ல. அப்போது இங்கே வந்து நீங்கள் வந்து இப்போது இதில் வந்து இறுதியான நீங்கள் ஏதாவது தீர்வு சொல்கிறீங்களா? இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா எங்கெங்கேயோ போகிறீங்க, எங்கெங்கேயோ போகிறீங்க. நிர்பயா கேஸ் வந்து என்ன முடிவாயிடுச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன நடந்துடுச்சுன்னு கேட்குறீங்க. நீங்கள் கேட்கலாமா அந்த மாதிரி? நீங்கள் வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டாக நின்று இருக்கீங்க. நீங்கள் என்னது சட்டப்பூர்வம் ஒரு அமைப்பு நடவடிக்கை எடுத்து அது தாமதமானாலும் எத்தனை வருஷம் தாமதமானாலும் நீதி வழங்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க நிர்பயா கேஸில். அப்போ நீங்கள் நிர்பயா கேஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிற போக்கில் சொல்லும்போது நீங்கள் நீதித்துறையும் சேர்த்துல நீங்கள் வந்து கொச்சப்படுத்துறீங்க. நீதிமன்றம் ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் விசாரித்து அந்த விசாரணையில் முடிவில் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு. நிர்பயா கேஸ் பாருங்கள், எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன நடந்துடுச்சு? நிர்பயா கேஸும் உங்கள் கேஸும் ஒன்றா? உங்கள் கேஸ்னால் என்ன? இந்த பாலியல் ரீதியான அந்த வழக்கு சொல்கிறேன். இப்போ கமிட்டி வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. வந்து ஒரு அரசு வந்து பொறுப்பான ஒரு அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து அடுத்த கட்ட வந்து இது போன்ற குற்றங்கள் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஜஸ்டிஸ் வந்து தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த குழு வந்து விசாரணை அறிக்கை போட்டு அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் அவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ ஆவேசமாக வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எதுக்கு இவ்வளோ ஆவேசம்? எப்போ நீங்கள் ஆவேசப்பட்டிருக்கணும்? நீங்கள் இது மாதிரியான பாலியல் ரீதியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கும் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்கல்ல. அப்போ எப்போ நீங்கள் வந்து கொதிச்சிருக்கணும்? அப்பெல்லாம் கொதிச்சிருக்கணும். என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அது நடிப்பாக இருந்தாலும் கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த முதல் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக விளக்கு எடுத்துக்கிட்டு ஊரையே சுற்றி வரணும். அதுதான் காட்சி, அதுதான் காட்சி. கிழக்கே போகும் ரயிலில் அந்த ஊரில் வெள்ளம் மழை எல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா அந்த மழை நிற்கிறதுக்காக அந்த வெள்ளம் அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து மக்களை வந்து பாதிக்கும் போது அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு அவங்க வந்து ஊர் பஞ்சாயத்தில் இருக்க வந்து பெரியவங்களாம் சேர்ந்து என்ன சொல்றாங்க, அந்த படத்தில் வர கதை சொல்கிறேன். அந்த ஊரில் இருக்க கன்னிப்பெண் வந்து சீட்டு போட்டு குலுக்கி எடுப்பாங்க. அதில் ஒரு சீட்டு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுடைய அந்த பேர் வந்துடும். உடனே வந்து நான் கேட்டேன்னா அதில் கதாநாயகி வந்து, அதாவது இந்த மாதிரி முதல் படம் கதாநாயகி, அதிலே புரட்சிகரமான ஒரு பாத்திரத்தாலும் இந்த மாதிரி நடித்தாங்க. நிர்வாணமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரையே சுற்றி அந்த விளக்கு எடுத்துக்கிட்டு. இதை வந்து நான் கேலிக்கோ கிண்டலுக்கோ பேசலை சார். நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய படங்களே எப்படி இருக்கு பாருங்கள். முதல் படமே உங்கள் லட்சணம் என்னன்னு பாருங்கள். அடுத்தவங்களை கோவப்படுறதெல்லாம் அர்த்தமே கிடையாது. இன்னும் கதை கதையாக நிறைய இருக்குது. யாரும் இங்கே யாரும் கொச்சப்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. காந்தராஜ் சொல்கிறாருன்னா அவர் ஒரு மூத்த மருத்துவர், அவருக்கு இல்லாத எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 80 வயதை கடந்தவர். அவர் வந்து பேசுகிறாருன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நான் ராதிகாவால் தான் வந்து இந்த சினிமாவே வந்து சீரழிஞ்சதுன்னு சொல்கிறாரு. அவர் கருத்தை புறந்தள்ள முடியாது. உங்களோட சேர்ந்து சக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவருடைய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் உங்களை தனிப்பட்ட இது.
சரிங்களா? ஏன் நீங்கள் தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டியது தானே? நீங்கள் சுத்தமானவங்க தானே? பைல்வான் ரங்கநாதன் மேலே ஒரு வழக்கு தொடர வேண்டியது தானே? காந்தராஜ் மேலே ஒரு வழக்கு தொடர வேண்டியது தானே? என்னை கொச்சப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களே தானே சொல்கிறீங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்னது போக நீங்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. என்னன்னு கேட்டால் எனக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. நடக்கும்போது ஏன் சொல்லலை? நடந்த பிறகு ஏன் சொல்லவே இல்லை? போன வாரம் ஏன் சொல்லவே இல்லை? இப்போ அங்கே வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசின பிறகு நீங்கள் வந்து ஒரு ஆவேசமான ஒரு பேட்டி கொடுக்குறீங்க. எதுக்கு? உங்களுக்கு யார் எதிரி? vishal எதிரினா விஷாலோட வன்மம் இருந்ததுன்னா vishal கிட்ட நீங்கள் டேரக்டாக போதுங்க. vishal ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பிறகு நீங்கள் பேசுங்க. நாங்கள் யாரும் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. vishal பேசுனது தவறு, செருப்பால் அடிங்கன்னு சொன்னது தவறு. ஒரு பொறுப்பான ஒரு தலைவராக இருந்து அந்த மாதிரி பேசுனது. ஆனால் நீங்கள் பேசுறது எவ்வளோ பொறுப்பாக இருக்கு?
இல்லை இவங்களும் விளக்கு மாற்ற நான் கொண்டு வரேன் அப்படின்னு.
எதுக்குன்னு கேட்குறேன். கண் கெட்டு போன பிறகு வந்து சூரிய வணக்கம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தானே இருக்கு. எல்லாம் போயிடுச்சு இல்லை, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு இல்லை.
இல்லை இந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு
எப்போ தொடப்ப கட்ட அடிக்கணும், எப்போ செருப்பு எடுக்கணும், எப்போ கூப்பிட்றனோ அப்போ எடுக்கணும். அப்பெல்லாம் விட்டாச்சு, பட வாய்ப்புகள் எல்லாம் வந்தாச்சு, படத்தில் நடிச்சாச்சு, பல கோடிகள் சம்பாதிச்சாச்சு, இப்போ ஒரு நல்ல ஒரு பொசிஷன் போயாச்சு. இப்போ சினிமாவில் வாய்ப்பு கிடையாது. இப்போ பேசுறீங்க வந்து, அப்போ பெரிய நடிகர்களை வாங்கன்றீங்க. நடிகைகளுக்கு சப்போர்ட்டா பெரிய நடிகைகள், பெரிய நடிகர்கள் வாங்கணும். பெரிய நடிகர்லாம் யாரு? வயதில் மூத்த நடிகர்களா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் வேல்யூ உள்ளவங்களா?
இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட்டே செய்யாத நடிகர்களாக கூட இருக்கலாம்ல.
அது எப்படி இவங்க முடிவு பண்ணுவாங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை வேற ஒரு நடிகை கிட்ட பண்ணிருக்கலாம். நீங்க கூப்பிடும் போது அதுலேயே ஒரு வைப்ரேஷன் ஆகுதுல்ல. பெரிய நடிகர்கள்லாம் வாங்கன்றீங்க. பெரிய நடிகர்லாம் யாரு? சீனியர்ல வந்து பெரிய நடிகர்களா அல்லது ஸ்டார் வேல்யூல பெரிய நடிகர்களா? பிதற்றல், உளறல் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பேசிட்டீங்க. இந்த பேசுறதுல ஏதாவது ஒரு பொருள் படிச்சா ஏதாவது தீர்வு கண்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பேச்சில் இல்லை. சார் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேங்க, ராதிகாவுக்கும் சேர்ந்தே பொருந்தும் நான் சொல்கிறது. இங்கே சட்டமும் நீதியும் நமக்கானது, நம்ம எல்லாருக்குமானது. சட்டமும் நீதியும் இது யார் உருவாக்குனது? நாம தான் உருவாக்கியிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறது. இந்த சட்டமும் நீதியும் நாம தான் உருவாக்கணும். யாருக்கு பாதுகாப்பு? நமக்கு பாதுகாப்பு நாமளே உருவாக்கிக்கிட்டோம். அதை நாமளே உடைக்கக்கூடாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரம், பண்பாடு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாம உருவாக்குனது. ஆடு மாடுகள் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தோம். நாம என்ன செய்யறோம்? நமக்கான கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாமளே உருவாக்கணும். எதுக்கு? நமக்கான பாதுகாப்புக்கு. ஆனால் நீங்கள் அதை உடைச்சிட்டீங்க. கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உடைச்சிட்டு சட்டப்படி மட்டும் என்ன கிழிச்சிட முடியும்னு பேசுறீங்க. சட்டம் என்ன பண்ணிட்டோம், நீதி என்ன பண்ணிட்டோம்னு பேசுறீங்க.
இல்லை இப்படி சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா யாருமே சட்ட ரீதியாக போகாதீங்கன்னு சொல்கிறாங்களா?
அப்படிதான் இவங்க சொல்றது. எனக்கு நிர்பயா கேஸ் வருங்க, எவ்வளோ வருஷம் ஆச்சு, எவ்வளோ வருஷம் ஆனா என்னங்க, எவ்வளோ வருஷம் ஆனா என்ன
இல்லை அப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா யாருக்கும் அவங்க பயப்படுறாங்கல்ல அர்த்தம்.
சார்? பயப்படுறாங்கன்னு கிடையாது சார். பயப்படுறாங்க இல்லை பெரிய வீராங்கனை, நீங்கள் வேற ஒன்று பயப்படுறாங்க வீராங்கனைலாம் அதெல்லாம் கிடையாது.
இல்லை வேற யாரோ
புரியுதா சொல்றது? இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டத்தையும் நீதியும் நீங்கள் நாட்டு போயிருந்தீங்கன்னா பயில்வான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொல்லியிருப்பார். அப்போ நீங்கள் வந்து சட்டத்தையும் நீதியும் நடமா நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா செருப்பு எடுத்து அடிச்சா போதும், தொடப்பு கட்டை அடிச்சா போதும். என்ன ஆயிடும்? எத்தனை பேர் அடிப்பீங்க? எத்தனை பேர் அடிப்பீங்க? ஒரு பயில்வான் ரங்கநாதன் அடிச்சா முடிஞ்சிச்சா ஊரே பேசுறது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நீங்கள் வந்து ஆடு மாடுகள் மாதிரி வாழறீங்க.
கலாச்சாரம் பண்பாடு உங்களுக்கு இல்லை
சிஸ்டர் பிரதர்ன்ற வார்த்தையே வேல்யூ இல்லைன்றீங்க.
சார். நான் உங்களுக்கு புரியல சார். உங்களுக்கு இங்கே எல்லாத்துக்கும் எல்லா உறவு முறைக்கும் வேல்யூ இருக்குது சார். கணவன் மனைவிக்கு வேறு வேல்யூ இருக்குது. அதை உடைச்சது யாரு? அதை உடைச்சது யாரு? சமூகத்திலையும் இருக்குது. நடிகைகள் மட்டுமே இந்த மாதிரி தவறு பண்ணுறாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. சமூகத்தில் 1-2 பேர் இருக்காங்க. நீங்கள் அந்த 1-2 பேரை சொல்றீங்க. கோடானு கோடி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரியும் பகலும் உழைக்கிறாங்க மானத்தோட வாழறதுக்கு. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க? சொல்லுங்க. உங்களுக்கு சினிமா வாய்ப்பு வருதுன்றதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைங்கிறீங்க அப்படின்றீங்க. நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. நடிகைகள் பரிதாபத்துக்குரியவர்கள், பாவப்பட்டவர்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பேசுனவங்களை வந்து பாராட்டணும். அவங்கள நான் குறை சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் நியாயப்படுத்த முடியாதுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வாய்ப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வாங்க, வெளியே வாங்க. இங்கே பல பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு முறவாசல் பண்ணுறாங்க சார். தெருவில் கோலம் போடுறாங்க. எதுக்காக? வயிற்றுக்காக. ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிஞ்ச உத்தி உங்களுக்கு தெரியாதா? எத்தனை நிறுவனங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடையில் குப்பை அள்ளுறாங்க. வாங்க காட்டுறேன், நான் காட்டுறேன். ராதிகா வர சொல்லுங்க, நான் காட்டுறேன். குப்பை அள்ளுறாங்க. கார்பரேஷன்ல குப்பை அள்ளுற வேலை செய்யறாங்க. மானத்தோட வாழறாங்க. உங்களை மாதிரி அவங்களுக்கு வந்து பகட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடை உடுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரில் போக முடியாது, ஆடி காரில் போக முடியாது அவங்களால. மானத்தோட வாழறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. இப்படி கோடானு எத்தனை துறையில எல்லா துறையிலையும் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குதா? நான் கேட்குறேன், கிடையாது. ஆனால் சமூகத்தில் எங்கோ 1-2 இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் வெளியே வரவே இல்லையே. உங்க பிரச்சனை வெளியே வந்திருக்கு. அப்போ மிதமிஞ்சி போயாச்சு, மிதமிஞ்சி போயாச்சு. அப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க உங்களுக்கான பொசிஷன் கிடைச்சிடுச்சு, பணமும் சம்பாரிச்சிட்டீங்க. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்ன ஒரு பெரிய வந்து ஒரு உயர்ந்த வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது பேசலை, ஆனால் கஷ்டப்படுறவங்க பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா அந்த நடிகைகளுக்கு நீங்கள் ஆதரவாக குரல் கொடுங்க. ஆனால் சட்டமும் நீதியும் வந்து இங்கே ஒன்றும் செஞ்சிடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நிர்பயா கேஸில் என்ன நடந்துடுச்சு அதை மேற்கோள் காட்டுறீங்கல்ல, அங்கேயும் சட்டமும் நீதியும் வேலை செஞ்சிருக்கு, காவல்துறை வேலை செஞ்சிருக்கு, தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு. ஆனால் போகிற போக்கில் அடிச்சுட்டு போகக்கூடாது சார். நீங்கள் வந்து பெரிய நடிகர்கள் வாங்க அப்படின்னா பெரிய நடிகர்கள் யாரை சொல்கிறீங்க நீங்கள்? குற்றச்சாட்டு எல்லாருமே இருக்கு. உங்களுக்கு நடிகர் சங்கத்தில் பிரச்சனைனா அது விஷால்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுங்க. உங்களுக்கு அந்த கோபம் இருக்கு. நமக்கு நான் நம்ம யாருக்கும் சப்போர்ட்டாக பேசவே இல்லை. நீங்கள் vishal பேசுற பிறகு தான் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. ஒரு வாரம் நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் கேட்குறேன் radhika, vishal ஒரு வார்த்தை சொன்ன பிறகு தான் நீங்கள் பேசுறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது ஒரு வாரமாக பேசுகிற ரஞ்சனி பேசுறாங்களே, ஒரு வாரமாக பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நீங்கள் பெரிய ஸ்டாரு. shakila பேசுனாங்கல்ல, 2 நாளுக்கு முன்னாடி பேசுனாங்கல்ல, அவங்க பேசுற பிறகு தான் நீங்கள் பேசுறீங்க.
பிக் பாஸ்ல விசித்ராவே பேசிட்டாங்கல்ல.
அதுதான் சார் இப்போ பேசுறாங்க. நான் சொல்றது முதல்ல shakila தான் பேசுனாங்க. தமிழ் சினிமாவில் இப்படி இருக்குன்னு பேசுனவங்க யாரு? முதல் shakila. அதுக்கு பிறகுதான் vishal அந்த கேள்வி கேட்கப்படுது. ரஞ்சனி வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதல் பேட்டி அங்கே கொடுத்துறாங்க. இப்போதான் இங்கே தமிழில் பேட்டி கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஏற்கனவே அவங்க மலையாள படத்தில் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே tamil cinema பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவிலும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னது shakila தான். அதுக்கு பிறகு நீங்கள் வரீங்க. இப்போ வந்துட்டு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இப்படி பேசினா காந்தராஜ் வந்து அவருடைய கருத்தை அவர் சொல்றார் சார், அவ்வளோதான்.
இல்லை நீங்கள் மறுங்க, இல்லை நீதிமன்றத்தில் போங்க, வழக்கு தொடருங்க. எல்லாருக்கும் தானே தெரியும். சிவகுமார் சொன்னார், ஒரு முறை பேட்டியில் சொன்னார், சிவகுமார் சொன்னார், என்னை வந்து சித்தின்ற அந்த சீரியலுக்கு பிறகு நான் நடிக்கலை அப்படின்னு சொன்னார். அவர் வந்து அந்த இதில் விலகிட்டார், பார்ட் 2 பார்ட்ல அதுலேருந்து விலகிட்டார். அப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. அப்போ அவர் சொல்கிறார் என்னன்னு கேட்டால், இல்லை நான் டிவி சீரியல் எனக்கு நடிக்கிற ஆர்வம் இல்லை, ஏன்னா இங்கெல்லாம் பெரும்பாலான கதைகள் வந்து ஒரு கணவனுக்கு 2 மனைவிகள், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனைவிக்கு 2 கணவன்கள், இப்படியான கலாச்சார சீரழிவு இருக்கிறதுனால நான் எனக்கு விருப்பம் இல்லை நடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டார். நீங்கள் சித்தின்ற சீரியல் நடிச்சதே அங்கே ஒரு கலாச்சார சீரழிவு இருக்கின்றது ஒரு மூத்த நடிகர் சொல்றாரு, கிட்டத்தட்ட நேரடியாக சொல்றது தான் அது. அப்போ நமக்கான கலாச்சார பண்பாட்டை நீங்கள் உடைச்சிட்டு நமக்கான பாதுகாப்பு அது, அதை நீங்கள் உடைச்சிட்டு வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க வந்து என்ன நான் சட்டப்பூர்வமாக சொல்லி மட்டும் என்ன நடந்துட போகுது, என்ன ஆகிட போகுது? நிர்பயா கேஸ் பார்த்துங்க எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம், விட்டுறலாமா அப்படியே? அப்போ இது ஒரு தீர்வு வேணும் இல்லை. உங்களுடைய அந்த பேட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்படியே ஆவேசப்படுறீங்க, கொந்தளிக்கிறீங்க, vishal மேலே இருக்க கோபத்தை காட்டுங்க, அதெல்லாம் ரைட்டு. நமக்கு விஷாலும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, பொதுவாக பேசுகிறோம். உங்களுக்கு தீர்வு என்ன, என்ன பண்ணலாம்? நீங்கள் தான் ரொம்ப தைரியமானவங்க, நேர்மையானவங்க இல்லை. அதே மாதிரி ஒரு கமிட்டி வேணும்னு கேளுங்க. ஏன் கேட்க முடியல? radhika மூத்த நடிகை தானே, உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நடக்கிறது தான் சொல்றீங்கல்ல, அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க என்ன சொல்லணும்? தமிழ்நாடு அரசும் இதே மாதிரி வந்து ஒரு ஜஸ்டிஸ் hema committee மாதிரி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணோம் சொல்லுங்க. ஏன் அந்த துணிச்சல் இல்லை ராதிகாவுக்கு? நான் கேட்குறேன். அதை விட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எவன் சண்டை போட்டாலும் அவங்ககிட்ட போயிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுங்கம்மா, நான் இந்த தமிழ் சினிமாவில் வந்து அடுத்த தலைமுறை நல்லா இருக்கட்டும்மா, எல்லாரும் அதுக்கு தானேம்மா பேசுறது. சொல்லுங்க சொல்லுங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து முதலமைச்சருக்கு ஒரு மனு போடுங்க, ஜஸ்டிஸ் hema committee மாதிரி இங்கே ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இது அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, ட்ரிபுனல் வேணும்னு கேட்குறாங்க. இதுதான் அறிவுபூர்வமான பேச்சு. ரஞ்சனி சொல்றாங்க பாருங்க, இதுக்கு ஒரு ட்ரிபுனல் வேணும். நடிகர்களே குழு வச்சோம்னா திருடங்கிட்ட சாவி கொடுத்த மாதிரி ஆயிரும். பெரிய நடிகர் பெரிய நடிகர், நான் பெரிய நடிகர் எவ்வளோ யோக்கியன்களா நான் கேட்குறேன். எத்தனை நடிகர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு இருக்கலாம் தெரியுமா? இருக்கலாம் தான் நான் சொல்றேன். அப்போ அதுக்கு ஒரு கமிட்டி கேட்பீங்களா நீங்க? பெரிய நடிகர்னா யாரை சொல்ல வரீங்க நீங்க? அதான் தவறு. நீங்க ஒரு பொறுப்பான ஒரு மூத்த நடிகைனா நீங்க கேளுங்க, இங்கேயும் ஒரு hema committee வேணும். இங்கே ஒரு வந்து அங்கே எப்படி hema committee வச்சாங்களோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி வேணுங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி வேணும், அப்போ தான் இங்கே பிரச்சனை தீரும் சொல்லுங்க. கடைசியில் நீங்கள் சொல்ல வந்த சாராம்சம் என்னன்னு கேட்டால் அப்படியே போக வேண்டியதுதான், இதெல்லாம் வந்து பெருசு பண்ண அப்படின்ற அந்த ஒரு சாயல் வருது அவங்க பேசுறதுல. அது ஏற்றுக்க முடியாதுல்ல. இது ஒரு நல்ல துவக்கமாக எடுத்துங்க. அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமா இருக்கட்டும், அதுதான் நமக்கு தேவை. அதுக்காக தானே பேசுறது எல்லாமே.
அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து vishal அவர்கள் மட்டும்தான் இங்கே வாய் திறந்து ஒரு பேசியிருக்காரு. ஆனால் நடிகர் சங்க தலைவராக இருக்கிற நாசர் அவர்களோ, பொருளாளராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்களோ, நீங்கள் சொன்ன மாதிரி முன்னணி நட்சத்திரங்கள், இந்த லீடிங் சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், கடைசியில் இருக்க ஸ்டார்ஸ் வரைக்குமே இதை பற்றி யாருமே வாயை திறக்கல.
சார், இப்போது சுருக்கமாக சொல்லிடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கமிட்டி இல்லை. கமிட்டி ஃபார்ம் பண்ணால் அந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நடிகர் சங்கமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்துச்சோ அதுதான் இங்கே நடக்கும்.
கலைச்சிருவாங்க.
அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும். இங்கே ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது சார். இங்கே ஒரு நடிகை சொன்ன உடனே
இல்லை, ஒரு சங்கத் தலைவரை ஏன் நாசர் இன்னும் பேசலை?
சார் அவர் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் இல்லை கண்ட்ரோல் பண்ணுறதில்ல.
இல்லை யாரோ கண்ட்ரோல் பண்ணுறாங்களா?
அவர் ஒரு மூத்த நடிகர் சரிங்களா. அவருக்கு வந்து பொதுவாக இந்த மாதிரியான வந்து இது வந்து அவர் எப்படி இருக்கிறாருன்னா நடிகர் சங்கத்தில் ஒரு கணக்கு போல மாதிரி இருக்கிறார், அவ்வளோதான் அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லீடிங்கில் இருக்கிற மாதிரி இல்லை. இன்றைக்கி யாரும் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு செகண்ட் டைம் யாரும் இல்லாதனால மறுபடியும் இவங்க ஜெயிச்சாங்க சரிங்களா சார். இப்போ இவ்வளோ பேசுகிறாங்கல்ல சார், இவ்வளோ பேச இதே நடிகர் சங்கத்தில் வந்து கூவத்தூர் விஷயம் வந்து பேசப்பட்ட போது நடிகைகள் சம்மந்தப்பட்டு பேசுகிறாங்கல்ல, அப்போ யாருமே இந்த நடிகைகள்லாம் வாய் திறக்கவே இல்லைல்ல. கூவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பேசுனாங்க, அப்போ நடிகர் சங்கமும் வாய் திறக்கவே இல்லையா? நடிகர் சங்கத்தில் இருக்க பொறுப்பாளர் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது இல்லை, மூடி மறைக்க ஒன்றுமே இல்லை. கருணாஸ் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது. அப்போ என்ன ஒரு விசாரணை குழு அமைச்சாரா vishal? நான் கேட்குறேன், vishal எதனா குழு அமைச்சாரா? இன்னைக்கு குழு அமைக்கிறேன்றார்ல, அன்னைக்கு வந்து கூவத்தூர்லேயே ஒரு சம்பவம் இது போன்ற வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வந்தது இல்லை. அப்போ அது சம்மந்தமாக வந்து அந்த அலிகேஷன் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருக்கணும்ல, குழு வைக்கிறேன்றீங்க எப்படிங்க? நடிகர் சங்கத்தில் பொறுப்பாளர் இருக்கிறார் சார், அவர் மேலே வைக்கப்பட்டது சார், கருணாஸ் மேலேயே. அவர் தண்ணியில விளக்கம் கொடுத்தது வேற, அது வேற. ஆனால் இவங்க என்ன நடவடிக்கை, சங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? அதுக்கு எதனா குழு அமைச்சாங்களா, விசாரணை பண்ணாங்களா? இல்ல இல்ல. அங்க நடிகைகள் வந்தாங்களா வரலையா, அங்க என்ன நடந்தது, அதெல்லாம் வந்து அதுதான் இப்போ புரியுதுங்களா? இங்க குழு அமைச்சா எந்த குழு அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கமே வந்து ஒரு குழு அமைக்குதுன்னு வச்சுக்கோ, இவங்க இந்த நடிகர் சங்கம்லாம் காலியாயிரும். நடிகர் சங்கம் அங்கே எப்படி காலியாச்சோ அது காலியாயிரும், அவ்வளோதான் அவ்வளோதான். நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் இவங்களே கூட ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னும் பல நடிகைகள் பேச ஆரம்பிச்சாங்கன்னா விஷாலே ராஜினாமா பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரகாசமான வாய்ப்பு இருக்குது சார். ஒரு நடிகை குற்றச்சாட்டு சார், ஒரு நடிகை குற்றச்சாட்டு சொல்றாங்க சார்.
இல்லை ரிசர்வ்மெண்ட்டாக அவ்வளோதானே சார், அது ஓவரா?
சார் நான் சொல்றது அது கிடையாது, பதவியிலேருந்து போயிடுவாருன்ற, பதவியிலேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருங்க, அதுக்கு பிறகு அதுக்காக பதவியிலேருந்து போயிட்டா இதுனா ஜனாதிபதி பதவியா, இது நடிகர் சங்கத்துக்கு பொதுச் செயலாளர் பதவி நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் வேற ஒரு நடிகர் சங்கம் வரப்போகுது, அவ்வளோதான். குற்றச்சாட்டுகள் பேச வந்ததுன்னா அந்த குற்றச்சாட்டுகள் நடவடிக்கை வந்து தொடர்ச்சியாக எடுக்க போகிறாங்க. இது ஒரு நல்ல துவக்கம் சார், இது வரவேற்க வேண்டிய விஷயம். இது நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படியான கோரிக்கைகள் தான் வரணும். radhika போன்ற மூத்த நடிகைகள் கிட்ட இருந்து இப்படியான கோரிக்கைகள் வரணும். என்னன்னாக்கா ரொம்ப ஜென்யூனாக நியாயமாக இருந்தால் இது முறையாக வந்து விசாரிக்கப்படணும், தப்பு செய்தவங்க தண்டிக்கப்படணும் அப்படின்னு பேசணும், அப்படியே பேசணும். இங்கே பாலியல் சீண்டல்ன்றது ஏதோ ஒரு பக்கம் மட்டும் நினச்சிட்டு கடந்து போயிட முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 70-30 தான். 30% நடிகர்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம், தயாரிப்பாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இயக்குநர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாலியல் சுரண்டல் ஏதோ ஒரு பக்கம் மட்டும் பார்த்துட்டு போக முடியாது, ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால தான் சொன்னேன் 70-30ன்னு, அதுதான் சொல்கிறேன். இருக்கலாம்ல.
அப்போ ஒரு கமிட்டி தேவை தானே, அந்த கமிட்டி தேவை தானே.
நான் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு mohanlal. நான் ரிசைன் பண்ணாலும் நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டாலும் அது வந்து அதன் செயல்பாட்டை செஞ்சுட்டு தான் இருக்கணும் குறிப்பிட்டிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க சார்?
அந்த பொறுப்புலேருந்து விலகிட்டாங்க சார். நான் ஓடலை, ஏன்னா பல தகவல் வருது இல்லையா, ஓடிட்டாரு, வந்து சென்னையில் பதுங்கிட்டாரு அப்படின்லாம் வருது இல்லையா. அதனால் அவர் ஓடவில்லை, ஒளியவும் இல்லை. அது வந்து நடவடிக்கை எடுத்தால் இப்போ 2 பேரை கைது செஞ்சுருக்காங்க இல்லையா, அது மாதிரி வந்து நடவடிக்கை எடுத்தாலும் நான் வந்து அந்த நடவடிக்கைக்கு உட்படுவேன், நான் ஒன்றும் ஓடி ஒளியலை அப்படின்றத சொல்கிறார். ஏன்னா ஒரு ரூமர்ஸ் வருது இல்லையா, அவர் ஓடிட்டாரு ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லைன்னு
இல்லை, அவர் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நான் இந்த நடிகையும் தொடரலை அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் அவர் குறிப்பிட.
அது விசாரணையில் வரப்போகுது சார்.
அதான் விசாரணையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா,
சார் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்றது அறிக்கையில் நம்ம முழுமையாக தெரியாத போது, இதில் mohanlal வந்து பார்த்தீங்கன்னா பலரும் சொல்கிறாங்க குற்றச்சாட்டுகள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்ட தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது தான் முக்கியம். மனம் போன போக்கில் பத்திரிகைகள் சொல்லலாம், அல்லது நீங்கள் சொல்லலாம், அல்லது நான் சொல்லலாம், அதெல்லாம் அக்கௌண்ட்டில் வராது, கணக்கில் வராது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து அந்த அறிக்கையில் வந்து யாரெல்லாம் சொல்லப்பட்டிருக்காங்கன்னா அந்த அறிக்கையில் வந்து பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து இவங்க தான் இன்னார் தான் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படும். இது தொடர்ச்சியாக முடியல, இன்னும் வழக்கில் அவர் கைது செய்யவே இல்லை. இது வரைக்கும் கைது செய்யணும், அப்போ வந்து இனிமேல் கைது செய்யப்படலாம். இப்போ இது வரைக்கும் பண்ணலை, இனிமேல் பண்ணலாம்ல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புயல் வீசிகிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, நான் ஓடியில் ஓடி ஒளியில் நான் இங்கே தான் இருக்கிறேன், திருவனந்தபுரத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கிறாரு. அது பாராட்டணும்ல. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ப்ரெஸ் மீட் பண்ணுறாருல. ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒளியில் இல்லை. இங்கே இருக்கிறவர் வந்து திக்கி திணறதை பார்த்தோம் நம்ம, சரிங்களா? வேர்வையை துடைக்கிறத பார்த்தோம், எந்த நடிகைன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னதை பார்த்தோம், எல்லாம் பார்த்து தான் வந்தோம். இங்கே இருக்கிற நடிகர் சங்கம், அங்கே இருக்கிற நடிகர் சங்கத்தை கலைச்சிட்டால் கூட ப்ரெஸ் மீட் பண்ணுறாருல. சார் பஸ் ஆகிறாருன்றதுலாம் வேறு விஷயம் சார். இதெல்லாம் வந்து எதுக்கு? உப்பை தின்னா தண்ணி குடிக்கணும், புரியுங்களா? நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் விளையும்.
கேரளா சினிமாவில் இந்த விஷயம் ரொம்ப பெரிய அளவில் வெடிச்சதுன்னா இல்லை பாதிக்கப்பட போகிறது வந்து கடைநிலை ஊழியர்கள் தான், டெக்னீஷியன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போனா இதை கொண்டு போகக்கூடாதுன்ற அர்த்தம்.
அப்படின்னா இப்படியெல்லாம் அதுக்காக என்ன பண்ணுவார்? அதுக்காக இவர் வந்து நடிகைகளை வந்து வேட்டையாட்டனை விட்டுடலாமா? அப்போ நடிகைகளும் ஊழியர்கள் தானேங்க, கடைநிலை ஊழியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அப்போ இந்த இவங்க பாதிக்கப்படணும் விட்டுடலாமா? அப்போ சொல்லுங்க. அப்போ நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு விளையாடலாமா? அப்போ பொறுப்பாக பேசணும் சார். கடைநிலை ஊழியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்றது கரெக்டு தான். அந்த அறிவு எப்போ இருக்கணும்? சங்கம் நடத்தும் போது இருந்திருக்கணும் அந்த அறிவு. சங்கம் நடத்தும் போது இப்படி இதெல்லாம் உங்களை யார் கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்கன்ற ஆணவமாக நடந்துக்கிட்டது விளைவு தானே இதெல்லாம். யார் நம்மளை கேட்க போகிறாங்க? நம்ம பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கும், நம்ம பெரிய சூப்பர் ஸ்டார், நம்ம என்ன வேணால் பண்ணலாம், யார் கேட்க போகிறாங்க நம்மளை அப்படின்ற ஆணவ திமிர் இருந்தது இல்லையா, அகம்பாவம் இருந்தது இல்லையா? அதுக்கு இதுதான் பதில். அடுத்த நடவடிக்கை இருக்குது. சொல்லுவாங்க, ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் சொல்லுவாங்க, சரிங்களா? அது இதுதான். ஏதோ போகிற போக்கில் நடிகைகள் தானே சொல்லி ரொம்ப இஷ்டத்துக்கு உங்கள் அலட்சியமாக நடந்தது. இன்னைக்கு வந்து வினையாக வந்து நிற்குது. அதில் இப்போ போய் வந்து அவன் அவ்வளோ பாதிக்கப்படுறவனுக்கு கொஞ்சமான சம்பளமாடா வாங்குனீங்க நீங்கள்? அவ்வளோ அக்கறை இருக்குல்ல. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் சொல்கிறேன், கடைநிலை ஊழியர்களுக்கு கொடுக்குற சம்பளம்னா உங்களுக்கு என்ன சம்பளம் சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கலாம், வேரியேஷன் வரலாம். ஆனால் நீங்கள் 150 கோடி வாங்குறீங்க, 100 கோடி வாங்குறீங்க, இல்லை 50 கோடி வாங்குறீங்க. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 500 ரூபா சம்பளம். அப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் என்ன அப்படியே டிவைட் பண்ணியா கொடுக்குறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் இப்போ போய் இந்த கடைநிலை ஊழியர் இந்த கதையெல்லாம் வந்து கடையக்கூடாது. அதுக்காக என்ன செய்யலாம்? விட்டுறலாமா அப்போ?
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல கருத்துக்களை பொறுத்த மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.